Friends, welcome to Vijay Kasthu official. இப்போ தான் நம்ம சேனல் நியூவாக பார்க்கணும்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்ன ஆக்சுவலாக என்னென்னா, எப்போவுமே எல்லாரையும் சேஃபாக கொஞ்சம் எப்போயுமே முன்னெச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறேன். நானே இப்போ வந்து ஏமாந்துட்டேன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து. ஆக்சுவலாக என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்பில் எல்லாமே ஒரு ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, Sri kumaran storeன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு விதமான பொருள், அதாவது மளிகை ஜாமான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருள் மாதிரி அதிகமாக ஏமாறுறது பொண்ணுங்க தான், லேடிஸ் தான் ஏமாந்துட்டு இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு தானே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இதை சமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் நாற்பத்தஞ்சு விதமான பொருள் தரோம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிக்சி இல்லைன்னா வந்து ஹோம் தியேட்டர் ஏதோ ஒன்று ஃப்ரீயாக தரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் நம்பி அவங்கள்ட்ட அவங்க பேசின அந்த அவங்களுக்கு மெசேஜ் பண்ணல நான் கிளிப்ஸ் எல்லாம் கூட கூட ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அப்படியே நல்லவங்க மாதிரி அப்படியே இன்னும் ரெண்டு ப்ராடக்ட் தாங்க மேடம் இருக்குது. நீங்கள் ஈவினிங்குள்ளே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, இப்போயே புக் பண்ணிடுங்க. அப்போ தான் ரெண்டு நாளும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி ஹோம் டெலிவரி பண்ணிடுறோம், டெலிவரி ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டையில் க இருக்கிறதா வந்து என் ஃபேஸ்புக்கில் சொன்னாங்க என்கிட்ட. இன்னொருத்தவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் சைடு இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தா திருவாரூர் சைடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மூணு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, எங்கள் சொந்தக்காரங்களுக்கே மூணு பேர் ஏமாந்துருக்கோம். இப்படியா இப்படியா நாங்கள் சொல்ல சொல்ல நானும் இப்படி தான் கொடுத்துட்டேன், நானும் இப்படி தான் கொடுத்துட்டேன், இன்னும் மூணு பேர் வராங்க. அந்த மாதிரி எத்தனை பேர் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே வேறு யாராச்சும் இந்த மாதிரி கொடுத்து ஏமாந்துருக்கீங்களான்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கேயே நாங்கள் மூணு பேர் எங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஏமாந்துருக்கோம். இன்னும் எத்தனை பேர் அப்படி ஏமாந்துருக்காங்க தெரியல. ஏன்னா ப்ராடக்ட் நிறைய இருக்குது. அதில் அஞ்சு லிட்டர் எண்ணெய் ஒரு சிப்ப அரிசிங்களே இன்றைக்கி ஒரு சிப்ப அரிசி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா, அஞ்சு லிட்டர் எண்ணெய்ங்கும் போது எட்நூற்றம்பது ரூபா. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வந்துருச்சு. அப்படிங்கிற நீ வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீ எப்படி அவ்வளோ பொருள் தருவ அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேள்வி இருக்குது. ஸோ நான் வந்து ஃபேஸ்புக்கில் தான் பார்த்து அதை எடுத்து எடுத்து வந்து இதில் அப்லோட் பண்ணேன். ஃபேஸ்புக்லேயும் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன் அப்லோட் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கில் தான் இது இருக்குது, யூடியூப்பில் கூட அவ்வளோ இல்லை, ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. தயவு செஞ்சு யாரும் அப்படி ஆர்டர் பண்ணாதீங்க. நம்புற மாதிரியே பேசுகிறாங்க, சாப்பிட்ற டீட்டெயில் இதான்னு சொல்கிறாங்க, அட்ரஸ் இதான்னு சொல்லி கொடுக்குறாங்க. நான் அங்கே பட்டுக்கோட்டைக்கே போய் பார்க்க சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கடை இல்லை, Sri kumaran storeன்னு சொல்லிட்டு அந்த பேரை வச்சு ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். இதுக்கு மேலே நீங்கள் யாருமே ஏமாறாதீங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன் இப்படி பண்ணுறாங்க? எல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு இப்படி பண்ணுறாங்க. ஆனால் ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாற்றிட்டே தான் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் எல்லாம் வந்து இதை பார்த்துருங்க, ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு லேடிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் யார் பார்த்தாலும். இதுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த கிளிப்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறேன். எனக்கே டென்ஷன் ஆகுது. ஏன்னா சும்மா வர்றது இல்லைல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு கோவமாக வருது. பாருங்கள், இனியாவது என்ன மாதிரி யாரும் ஏமாறாதீங்க.